அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் பேசுகிறேன் இந்த பதிவு சித்திரை மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான ராசிபரனாக காணவிருக்கிறோம் பழலாக திருச்செந்தூரில் வீச்சிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராயின் தாழ் படிந்தும் என் குருநாதரை வணங்கியும் ராசிக்கும் இந்த தமிழ் மாதத்தில் தமிழ் வருடத்தின் முதல் மாதமான சித்திரை திருநாள் சித்திரை பிறப்பு இது அவ்வளவு அற்புதமான ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம் இந்த மேஷத்தில் சூரியன் பிரவேசிப்பதையே நாம் சித்திரை மாதம் என்கிறோம் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு பயிற்சியாவார் கால சக்கரத்தின் முதன் பிராபம் வந்து ஆக்டிவேட் ஆகிடும் இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகணங்கள் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் சூரியன் வேறு கண்ணியில் கேது பகவான் கும்பத்தில் சனி செவ்வாய் மீனத்தில் புதன் சுக்ரன் ராகு இந்த மாதம் சந்திரன் மிதனத்தில் உதயமாகிறார் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நமக்கு சித்திரை பத்து ஏப்ரல் இருபத்தி மூன்று செவ்வாய் மீனத்திற்கு பயிற்சியாவார் அங்கே இருக்கக்கூடிய உச்சமான சித்திரன் நம்மளுக்கு என்ன பண்ணுவார் சித்திரை பதினொன்று அவர் மேஷத்திற்கு ஏப்ரல் இருபத்தி நாலு மேஷத்திற்கு சென்று அடைவார் இந்த காலகட்டம் சித்திரை பதினெட்டு அந்த தான் முத்தான பயிற்சி குரு பகவானின் பயிற்சி மேஷத்தில் இருக்கக்கூடிய ஜென்ம குருவாக இருக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டாம் இடத்தை சென்று அடைகிறார் ரிஷபத்திற்கு கால சக்கரத்தின் ரெண்டாம் வீடான ரிஷபத்திற்கு சென்று அடைகிறார் இந்த மாதம் சித்திரை இருபத்தி ஏழு மே பத்து நமக்கு புதன் வந்து மேஷத்தை சென்று அடைகிறார் இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் பன்னீர் ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சிறப்பான நிகழ்வுகளையும் எந்த காலகட்டங்களில் ரொம்ப அவாராக இருக்கணும் என்பதையும் வந்து நம்ம தெளிவாக காணவிருக்கிறோம் அன்பர்கள் வந்து பதிவிலை முழுமையாக கேளுங்க மேலும் இந்த சித்திரை பன்னெண்டு நமக்கு சு புதனம் பார்க்குற நிவர்த்தி அடைஞ்சிடுறார் இந்த செயல்பாடுகளால் நம்ம என்ன மாதிரியான பலாபாரங்களை எதிர்கொள்ளப் போகிறோம் என்பதை அருமையாக காணலாம் இது சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு சாத்விக பரிகாரங்கள் அனைத்தையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் பதிவின் இறுதியில் இந்த மாதம் ஐந்தாம் பாவம் எனும் பூர்வ புண்ணிய பாவத்தை சிறப்பாக ஆக்டிவேட் செய்து நம் வாழ்வில் பொருளாதார முன்னேற்றத்தை எப்படி வந்து விரைவாக பெற்றுக்கொள்ளலாம் ஒரு நிலையான பொருளாதாரத்தை பெறலாம் என்பதெல்லாம் பற்றி ஒரு தெளிவான விளக்கம் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேட்க தான் தாங்கள் செய்ய வேண்டியது சிம்ம ராசி சிம்ம லகனத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இந்த சித்திர மாதம் எப்படி வந்து சிறப்பாக பல போகுது அப்படின்னு பார்க்கும்போது சிம்ம ராசி கால ஐந்தாம் இடம் இங்கு காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா மகம் நான்கு பாதங்கள் பூரம் நான்கு பாதங்கள் உத்திரம் ஒன்னாம் பாதம் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ராசி அதிபர் இந்த மாதம் உச்சநிலையை அடைகிறார் அதனால என்னன்னா எந்த சூழ்நிலையையும் ஜாதகர் முன்னுக்கு வந்துடுவார் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் நமக்கு சனி ஏழில் ஆட்சியாக இருக்கிறார் அது மட்டும் இல்லாமல் நமக்கு எட்டாம் இடத்தில் புதன் சுக்ரன் ராகு இந்த காலகட்டம் தொழில் இருக்கும் தொழிலால் ஒரு வருமானம் இருக்கும் லாபம் இருக்கும் இருந்தாலும் வேலை பலு இருக்கும் மேலதிகாரி உடன் பணிபுரிபவர்கள் இவர்களெல்லாம் அனுதரிசித்து செல்லணும் நம்மளுக்கு சூழல் தெரிஞ்சிடும் இந்த காலகட்டம் வந்து பணம் கொடுக்கல் வாங்கல் வாய் வார்த்தை ஜாமீன் இந்த விஷயங்கள் எல்லாம் மிக கவனமாக இருக்கணும் இந்த மாதம் முழுவதுமே யாருன்னா பணம் கொடுக்கணும்னா சொந்தத்தில் இனாமல் கொடுத்துடணும் திரும்பி வரணும்னு எதிர்பார்த்து கொடுக்கக்கூடாது ஒரு உதவியாக செய்திடலாம் தொழில் செய்கிற இடங்களில் மற்றவங்களை வந்து சப்ஸ்டியூட் வைக்கக்கூடாது நம்ம வேலைகள் நம் கண் பார்வையிலேயே செய்து முடிக்கணும் அதே போல் யார் என்ன சொன்னாலுமே வேலையில் பொறுமை காத்து கோபத்தை விடுத்து அந்த ஒர்க் ப்ரெஷரெலாம் நமக்கு ரொம்ப கோபத்தை கொடுத்துரும் அதனால் வந்து இந்த காலகட்டம் தொழிலில் நல்ல மாற்றங்கள் இருக்கும் அந்த மாற்றங்கள்லாம் வருதுன்னா அதனால் ஒரு வருமானம் இருக்கும் இடமாற்றம் ஊர் மாற்றம் இருக்கும் பிடிக்காத இடத்துக்கு போடலாம் அதை பற்றி வந்து கவலை கிடையாது ஆனால் வருமானம் அந்த நாள் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல லாபம் முன்னேற்றம் இருக்கும் இந்த காலகட்டம் எந்த வேலையாக இருந்தாலும் மனநிறைவுடன் ஏற்றுக்கொள்ளணும் இது பிடிக்கும் தொழிலை காட்டக்கூடாது ஜீவனம் நமக்கு இந்த காலகட்டம் ரொம்ப கஷ்டம் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஐந்து எட்டுக்குரிய குரு பகவான் இந்த மாத பிற்பகுதியில் என்ற தொழில் ஸ்தானத்துக்கு வந்து அமர்கிறார் அப்போ பத்தில் குரு பதவி பறிப்போகுமா இந்த கேள்வி வேறு பெருசாக தொக்கிரிக்கும் இந்த காலகட்டம் வேலை இல்லைன்னு கிடையாது வேலை நிச்சயம் உண்டு இந்த காலகட்டம் நம்ம வந்து ரொம்ப கவனமும் விழிப்புணர்வாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் தன வருவாய் சிறப்பாக இருக்கும் அதே போல் இது வரைக்கும் பா பண வருவாயே இல்லை ரொம்ப கஷ்டப்பட்டமா வீட்டு வரவு செலவுக்கே அப்படின்றவனுக்கு மொத்தமாக வரலனா கூட ரெண்டு பகுதியாக த பணம் வரும் வேலை நிச்சயம் உண்டு தொழில் ஒரு நல்ல மாற்றம் வந்து வீட்டில் இருந்தே ஒரு வேலை செஞ்சு நான் பொழைச்சிட்டேன் அப்படின்னு பெண்கள் சொல்லக்கூடிய அளவுக்கும் இருக்கும் இந்த காலகட்டம் வந்து தொழிலில் முதலீடு போட்டு செய்கிறதுக்கு மட்டும் அவங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து கொள்ளணும் முதலீடுகளிலும் தொழிலை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு மட்டும் கவனம் எடுத்துக்கணும் தவிர மற்றபடி ஒரு இடத்துல போய் வேலை செய்யுது தொழிலை மாற்றுறது ப்ரொஃபஷனை மாற்றுறது வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடுறது இதெல்லாம் வந்து தாராளமாக போகலாம் இந்த வேலையை விட்டுறக்கூடாது அடுத்த வேலைக்கு உத்தரவாதம் வர்ற வரைக்கும் இருக்கிற வேலையே விட்டுறக்கூடாது ஏன்னால் இந்த வர காலகட்டங்கள் இருபத்தெட்டு வரைக்குமே பொருளாதாரத்துலேயும் சரி சமூகத்திலையும் சரி உறவுகள்லேயும் சரி நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லாம் இருக்கும் இதெல்லாம் அனுசரித்து செல்லணும் அப்போ தட்டுப்பாடு அதிகம் நிலவக்கூடிய நாளில் இருக்கிற வேலையை விட்டுடக்கூடாது அதனால் தொழிலின் கவனம் விழிப்புணர்வு நம்ம வந்து சத்தையாக நம்ம செய்யும் தொழிலை தெய்வன்றதை நம்ம ஃபாலோ பண்ணணும் மாணவர்களுக்கு நல்ல படிப்பு படிப்புக்காக ஒரு ஹாஸ்டலில் போய் தங்கிறது ஒரு கேட்ட படிப்பு கிடைக்கிறது கேட்ட கல்லூரியில் கிடைக்கிறது அதுக்காக சூழ்நிலைகளெல்லாம் நம்ம அனுசரித்து அந்த சூழ்நிலைக்கு கேட்ட மாதிரி வாழை பழகிக்கொள்ளணும் தாய்மொழி உறவுகளிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி இப்போ தாய்மொழி மூலம் ஒரு ஆதாயம் அனுசரணை இதெல்லாம் கிடைக்கும் ஒரு சிலர்லாம் வந்து கடன் வந்து அடைப்பீங்க தசா புத்திலாம் சிறப்பாக இருக்கும்போது அப்படி இல்லை கடன் வாங்கிற விஷயத்தில் தசா புத்திலாம் கொஞ்சம் இதுவாக இருக்குமா அப்படின்னு நினச்சிங்கன்னா பணம் கொடுக்கல் வாங்கல் வாய் வார்த்தை ஜாமீன்லலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை காத்திரத்தின் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை உணவு பழக்க வழக்கங்களிலும் உடல் ஆரோக்கியத்திலும் அதிகப்படியான அக்கறை தேவை இந்த காலகட்டம் வந்து ஏன்டி சம்மந்தமான பிரச்சனை கர்ப்பப்பை சம்மந்தமான கோளாறுகள் யூரின் இன்ஃபெக்ஷனு இல்லை சிறுநீரக சம்மந்தப்பட்ட இந்த கல்லுலாம் இருக்குது அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா அது கிட்னி சம்மந்தமான பிரச்சனைலாம் கொஞ்சம் கவனம் தேவை அப்படின்னு சொல்லியாச்சு இந்த நீண்ட கால பிபி சுகர் இந்த ஏரியாவும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளணும் கொழுப்பு கட்டிகள் இதெல்லாம் கொஞ்சம் அவேர்னஸ் தேவை நடைப்பயிற்சி காலையில் சாயந்தரம் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆஃப் நடந்தாலும் சரி இல்லை ஒரு மணி நேரம் நடந்தாலும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனில் எப்பயாவது ஒரு ஒரு மணி நேரத்தை உங்களுக்காக ஒதுக்கி கொள்ளணும் ரொம்ப சிந்தனையெல்லாம் வைத்து கொள்ளக்கூடாது எது நல்லதோ அதை எடுத்துக்கொண்டு தேவையில்லாததை க கடத்திடணும் ஏன்னா இதில் இருக்கக்கூடிய மகம் வந்து நினச்சிக்கிட்டே இருக்கும் நினச்சிக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த நம்ம உடம்பு தான் அங்கே வந்து வீணாக போயிடும் தேவையில்லாத அதாவது அன்பு வராத இடத்துல வச்சு நீங்கள் அன்பு கிடக்கலையேன்னு கவலைப்படக்கூடாது எல்லாம் தெரியும் எல்லா தெரியும் தெரிந்தாலும் நம்மளால் அதுலேருந்து வெளியே வர முடியாது இதற்கு தான் இறைவனுடைய பாதார விந்தங்களை நம்ம பற்றிக்கொள்ளணும் சிம்ம ராசி லகனத்தை பொறுத்த வரைக்குமே எதுவுமே ரொம்ப பற்று வைக்காதீங்க அது உறவுகளாக இருந்தாலும் சரி இந்த காலகட்டம் அது உடன்பிறந்த சகோதரியாக இருந்தாலும் சரி ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கும் கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி இல்லை ஒரு பொருள் அது மேலே கூட ஒரு உன்ற பொருள் ஒரு பொருள் உயிரில்லாத பொருள் எது மேலேயும் பற்று வைக்காதீங்க எப்படிம்மா உயிரில்லாத பொருள் மீது பற்று வைக்க முடியும் அப்படின்னு நான் எனக்கு பிடிச்ச ஃபேனா எனக்கு பிடிச்ச ஒரு டிஷ்ஷு அப்படிலாம் நம்ம நினைக்கிறோம்ல அப்படின்னா எது மேலேயும் பற்று வச்சு அசைவத்தை சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிரியப்படுவீங்க ஆனால் அந்த காலகட்டம் இரவு நேரங்களில் அசைவ பிரியர்கள்லாம் கொஞ்சம் ஆசையை மட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள் எல்லா பகல் கொள்கையிலேயே வச்சு ஏற கட்டிக்கணும் இந்த காலகட்டம் உடல் ஆரோக்கியத்திலையும் பணம் சார்ந்த விஷயங்களிலும் உறவுகள் விஷயத்திலையும் கொஞ்சம் கவனம் விழிப்புணர்வு இருப்பது சிம்மத்திற்கு சிறப்பு தொழிலில் மாற்றம் ஏற்படும் அந்த மாற்றங்களை அக்செப்ட் பண்ணிக்கோங்க சிம்மத்திற்கு இந்த காலகட்டம் வந்து உழைப்புக்கேற்ற ஊதியம் நிச்சயம் உண்டு அப்படின்னு சொல்லலாம் டேஷ் ட்ரைவிங்லாம் தவிருங்க உங்கள் வேலை ஒன்று நீங்கள் ஒன்று டைமை கீப் அப் பண்ணுங்கள் இந்த காலகட்டம் வந்து துர்கையை வழிபடுவதும் விநாயகரை வழிபடுவதும் உங்களுக்கு அபிரமிதமான பலன்களை தரும் ஐந்தாம் பாவத்தை சிறப்பாக ஆக்டிவேஷன் பண்ணி இந்த ஐந்தாம் பாவம் தான் ஒருத்தருடைய வாழ்வு எவ்வளோ தூரம் வந்து நம்ம முன்னுக்கு போகிறோம் நம்முடைய பொருளாதார வருவாய் எவ்வளோ இருக்க போகுது அப்படின்றத சொல்லக்கூடியது அந்த ஐந்தாம் பாவத்தை ஆக்டிவேட் எப்படி பண்ணிக்கலாம் என்பதை வந்து பதிவின் இறுதியில் வந்து எல்லா ராசிக்குமே சொல்ல இருக்கிறேன் எல்லாருக்குமே அந்த பூர்வ புண்ணியம் ஆக்டிவேஷன் ஆகணும் அப்படியா அதனால் இந்த அதையும் வந்து பின்பற்றி அந்த ஐந்தாம் பாவத்தை பலப்படுத்தும் பொழுது உங்கள் பொருளாதார வருவாயிலேருந்து உங்கள் மன மகிழ்வுலேருந்து உங்கள் மன நிறைவு என்றைக்கும் உங்களுக்கு கிடைக்கும் மன நிறைவு என்னை கிடைக்கும் நம்ம எல்லா விஷயங்களும் நமக்கு நல்லவைகளாக நடக்கும் பொழுது அது பொருளாதாரமாக இருந்தாலும் சரி உறவுகளாக இருந்தாலும் சரி உடல் ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி இந்த காலகட்டம் நீங்கள் வந்து தினமும் வந்து அபிராமி அந்தாதி முழுவதும் படித்து வரும்பொழுது அபரிமிதமான பழங்களை அட்டகாசமாக பெறலாம் இந்த பழங்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் நல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் இந்த காலகட்டம் வந்து குழந்தை பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் உருவாகும் ஒரு டெஸ்டியூப் பேபிலாம் நம்ம வந்து முயற்சி பண்ணுறோன்னா அதெல்லாம் சிறப்பாகவே கிடைக்கும் அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்கள் ஒரு இழுபறியாகவே இருந் இருக்கும் நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பெலாம் வைத்துக்கொள்ளக்கூடாது நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம வந்து இந்த காலகட்டம் எடுத்துக்கொண்டு போகணும் மாத பிற்பகுதியில் திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் ரொம்ப புஷ்பனாதீங்க நடந்தால் அக்செப்ட் பண்ணிக்கோங்க எதிராளிக்கு நல்லா தசா புதிகள் இதெல்லாம் இருந்தால் அக்செப்ட் பண்ணிக்கொள்ளலாம் இல்லைன்னா இன்னும் அடுத்த காலகட்டங்களில் இன்னும் சிறப்பான கிரக நகர்வுகள் இருக்குது அதில் வந்து இன்னும் நம்மளுக்கு அருமையான பலன்கள் நடக்கும் பெண்களை பொறுத்த வரைக்குமே ஆண்களை பொறுத்த வரைக்குமே கலத்திரம் சார்ந்த விஷயங்களை நிறைய விட்டு கொடுத்து போடுங்க பெண்கள் இந்த மாதம் இன்னும் அதிகவனமாக இருக்க வேண்டியது சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் பன்னீர் ராசிக்காரர்களும் இந்த மாதம் வந்து ஒரு சிறப்பான செயல்பாடு பண்ணிக்கொள்ளலாம் கொள்ளலாம் ஏன்னா பூர்வ புண்ணியத்தை எப்படி ஆக்டிவேட் செய்து கொள்வது அப்படின்ற பத்தி ஒரு தெளிவான பதிவு சொல்ல இருக்கிறேன் இந்த பூர்வ புண்ணியம் என்பது நம்மளுடைய பன்னெண்டு கட்டங்களில் லக்னம் எந்த லக்னமாக இருந்தாலும் அதனுடைய ஐந்தாம் பாவம் தான் நம்மளுடைய பூர்வ புண்ணியம் நாம் போன ஜென்மதிரி செய்த பாவ புண்ணியத்துக்கு போல அந்த பாலனை அனுபவிக்க போகிறோம் புண்ணியங்கள் நம்முடைய புண்ணியங்கள் போது தான் நம்முடைய செல்வநிலையே வந்து உ உயர்வு நிலையில் இருக்க ஒரு முன்னேற்றத்தையும் அடைவோம் எப்போம்மா நான் பெரிய செல்வந்தனாவே எப்போ எனக்கு பணம் வரும்னுலாம் கேட்குறோம் இல்லையா அந்த பூர்வ புண்ணியத்தை எப்படி ஆக்டிவேட் பண்ணி கொள்வது என்பதற்கு அபிராமிப்பட்ட அபிராமி அந்தாதியில் இறைவனே வந்து நம்மளுக்கு கொடுக்குறாரு ஒருத்தர் மூலியமாக எழுத வைக்கிறாரு அப்போ அபிராமி அந்தாதி வரக்கூடிய நாற்பதாவது பாடலை வந்து நம்ம டெய்லியும் வந்து சொல்லும்போது ஒரு தீபம் ஏற்றி அந்த பாடலை சொல்லி கொண்டு வரும்பொழுது நம்முடைய பூர்வ புண்ணியம் சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகி நம்முடைய வாழ்வில் எந்த நிலையில் இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவோம் ஏன்னா நூறு பாடல்கள் இரு இருக்குது அதில் ஒவ்வொரு பாடலுக்கும் ஒவ்வொரு பலன்கள் அதில் வானுதல் கண்ணியை வின்னவர் யாவரும் வந்திரஞ்சி பேணுதற்கு எண்ணிய எம்பெரு மாட்டியை பேதை நின்று காணுதற்கு அந்நியவள் அல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கு எண்ணியே எண்ணம் அன்றே முன்செய் புண்ணியமே அதனால் போன ஜென்மத்தில் செய்த ஏற்றாற் போல் உங்களுடைய வாழ்வின் தரம் இருக்காங்க ஏன்னா ஐந்தாம் பாவம் ஐந்தாம் பாவம் எப்படி இருக்குது ஐந்தாம் பாவத்தில் எந்த கிரகங்கள் இருக்குது ஐந்தாம் பாவத்தோட எந்த கிரகங்கள் தொடர்பு கொள்ளுது ஐந்தாம் பாவாதிபதி என்ன இதெல்லாம் வச்சு தான் ஒருத்தருடைய பூர்வ புண்ணியத்தை வந்து அளவீடு செய்ய போகிறோம் அந்த பூர்வ புண்ணியத்தை நம்ம சிறப்பாக்கி கொள்வதற்கு நம்ம இந்த அபராமி அந்தாதியில் வரக்கூடிய நாற்பதாவது பாதை தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் இல்லை தொண்ணூறு நாட்கள் நீங்கள் வந்து சொல்லி கொண்டு வரும்பொழுது உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையலாம் இதை நீங்கள் வந்து கண்கூடாகவே பார்க்கலாம் நம்பிக்கையோடு செய்யணும் ஒவ்வொரு இறை வழிபாட்டையும் அப்போ வந்து உங்களுக்கு அபரிமிதமான பழங்கள் நடைபெறும் அதுக்கப்புறம் இந்த மாதம் வந்து இருக்கக்கூடிய சிறப்பான வழிபாடுகள் வந்து நிறைய இருக்குது இந்த மாதம் சித்திரை பதினாலு வந்தால் நமக்கு சித்திரை மா சித்திரை ஒன்று தான் நம்முடைய மாதப்பிறப்பு அன்றைய தினம் வந்து பெரியவர்கிட்ட நமஸ்காரம் வாங்கிக்கிறது இந்த மங்கள பொருட்களை காணுதல் முதல் நாளே வந்து நம்ம தட்டில் வெற்றிலை பாக்கு பழம் அதே போல் பச்சை நிறத்தில் உள்ள கூடிய பழம் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பழம் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பழம் காயின்ஸு மஞ்சள் குங்கம் நம்ம வீட்டில் இருக்கிற தங்க காயின்ஸில் தங்க நகைகள் நாணயங்கள் நோட்டு இதெல்லாம் மங்கள பொருட்களையும் வைத்து அது முன்னாடி ஒரு கண்ணாடியும் வச்சு வீழ்த்தெழும்போது அந்த கண்ணாடி வழியாக அந்த பொருட்கள் எல்லாம் பார்க்கும்பொழுது இந்த மங்கள பொருட்களை கா எப்படி காணும்பொழுது மக மனசில் ஒரு மகிழ்வு உண்டாகுதோ அந்த வருடம் முழுவதுமே நம்மளுக்கு சுபீட்சமாக இருக்கும் என்பது பொருள் அதேபோல் ஸ்ரீராமநாமி வந்து சித்திரை நாலு பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன்கிழமை அன்று வருது அன்றைய தினம் வந்து ஸ்ரீராம ஜெய்ராம ஜெய் ஜெய் ராம என்று நூற்றி எட்டு தகுமுறை ஜெபம் செய்யணும் இல்லை ஒரு நோட்டில் கூட எழுதி ராமரை வழிபடும்பொழுது பித்திரு சாபம்லாம் போயிடுமா பித்ரு சாபருக்கு இந்த சூரியன் வந்து ராகு கேதோட சம்மந்தப்படும் போது பித்ரு சாபம் அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடையாது உங்களுக்கு ஒரு உடல் பாதை உங்களுக்கு ஒரு மா சுப நிகழ்ச்சிகள் நடக்கலான்றோல்ல அதுவும் வந்து உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடும்ன்றாங்க அதே போல் இந்த மாதம் வந்து அட்சய திருதியே சித்திரை இருபத்தி தேதியில் பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தினம் வந்து வெள்ளிக்கிழமையே வருது அன்னைக்கு வந்து நீர் மோர் இதெல்லாம் வந்து விசிறி இதெல்லாம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ தானம் செய்கிறீர்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் பு புண்ணியங்கள் ஏறும் நம்ம வந்து தங்கம் வாங்கக்கூடாது தங்கம் வந்து நம்ம கையில் காசு இருந்தால் வாங்கிக்கலாம் கடன் வாங்கிலாம் வாங்கக்கூடாது எவ்வளோ கேவல பருவத்திற்கு நீர் மோர் பானை இதெல்லாம் தாராளமாக தரலாம் நிறைய இல்லாதவங்களுக்கு எது வேணாலுமே நம்ம செருப்பு கூட பெட்ஷீட்டுன்னு வாங்கி தரலாம் அதே போல் வாயில்லா ஜீவனங்களுக்கும் நம்ம வந்து உணவு நீர்லாம் வைத்து கொண்டு வரும் பொழுது அதிகப்படியான பலன்களை பெறலாம் நிறைய தயிர் சாதம் கொடுங்க சாம்பார் சாதம் கொடுங்க எவ்வளோ கேவல வெள்ளை நிற பொருட்கள் கோயிலுக்கு அரிசி அன்னதானம் வாங்கி கொடுக்கலாம் இல்லை நிறைய பேருக்கு வந்து வஸ்திரதானம் தானம் வாங்கி கொடுக்கலாம் செய்யும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய வளர்ச்சி வந்து அடுத்த வருடத்திற்குள்ளே இருக்குன்னா அது மிகையே கிடையாது பசிக்கிற குழந்தைகளுக்கு தெருவோரம் பால் வாங்கி கொடுக்கலாம் நிறைய கோயில்களில் வந்து அபிஷேகப்படுத்துகிறேன் முருகனுக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ குளிர்விக்க அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்குறீங்களோ அவ்வளவும் வந்து அவங்க மனமும் குளிர்ற மாதிரி நடைபெறுகிறோம் எனக்கு வந்து ஆன்மீகத்தெல்லாம் நாட்டம் இல்லைன்றவங்க ஏழை குழந்தைகளுக்கு செய்யுங்க நோட் புக்கு பேனா பென்சில் எல்லாம் வாங்கி கொடுக்கலாம் நம்ம சித்ரா பௌர்ணமி வந்து என்றைக்கு வருதுன்னா இந்த மாதம் வந்து சித்ரா பௌர்ணமி இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய்க்கிழமை அன்று சித்ரா பௌர்ணமி வருது அன்றைய தினம் வந்து நிறைய நோட் புக் பென்சில்லாம் வாங்கி வச்சு ஏழை குழந்தைகளை கொடுப்பது இல்லை ஏழை குழந்தைய படிப்பதற்கு ஃபீஸ் கட்டுவது அவங்களுக்கு சீருடை வாங்கி கொடுப்பது கூட நமக்கு செல்வ செழிப்பை அதிகரிக்க செய்யும் அதனால் அன்பர்கள் அவங்களால இயன்ற அனைத்து விதமான தர்ம காரியங்களையும் இறை வழிபாடுகளையும் அன்னதானங்களையும் அன்னதானத்தையும் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்கள் தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் பார்த்து கணித தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடுகட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி பெயர் வைத்து தரப்படும் எண்ணியல் படி பிற தொழிற்சாலைகளுக்கு பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான உண்டான கட்டணத்தை சேர்த்து சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பதிவை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்திய வாழ்க வளமுடன் நற்பவி நற்செடி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்